بسم الله الرحمن الرحيم.
அல்லாஹ் வந்து நபிமார்களுக்கு வந்து சில அற்புதம் செய்யக்கூடிய சில ஆற்றல்களை சில நேரங்கள் எல்லாம் கொடுத்திருக்கிறான். மூஜிசான்னு சொல்றோம் இல்லையா? அதை பார்க்கும் பொழுது கண்டிப்பா இவங்க மனிதரா இல்லைன்னு நினைக்கிற மாதிரி தெரியும். பார்த்தோம்னா மனிதர் மாதிரி இல்லையே அப்படிங்கிற மாதிரியான அற்புதங்களை வந்து பெரும்பாலான நபிமார்களுக்கு எல்லாம் கொடுத்திருக்கிறான். சில நபிமார்களுக்கு கொடுத்ததா சொல்ல இல்ல, அதிகமான நபிமார்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறான், நம்ம நினைத்து பார்க்க முடியாத அற்புதங்களை எல்லாம் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இந்த அற்புதங்களை பார்க்கக்கூடிய நேரத்துல என்ன தோணும்? ஒரு மனிதர் இல்லை. இப்ப நம்ம மனிதர் தான் ஒரு ஆதாரம் காட்டிட்டோம். அதுக்கு முரணா சிலது நீங்க பார்ப்பீங்க. இப்ப எப்படி மறைவானது தெரியாதுன்னு காட்டிட்டு முரணாக நீங்க பாத்தீங்கன்னா முரண் இல்லை, இணைச்சி விளங்கி கொண்டால் முரண் கிடையாது. அதே மாதிரி வந்து நபிமார்களுக்கு வந்து அவங்களுக்கு பிள்ளை கொடுக்கிற சக்தி, அவங்க ரிஸ்க் கொடுக்கிற சக்தி, நோய் தீர்க்கிற சக்தி, அவங்க தேவை அவங்களே பூர்த்தி பண்ணக்கூடிய சக்தி எதுவுமே அல்லாஹ் கொடுக்கல, அதிகாரம் கொடுக்கலன்றதுக்கு நிறைய அடுக்கடுக்கான ஆதாரத்தை நீங்க பார்த்துட்டீங்க. அதே நேரத்தில் என்ன வரும்னு கேட்டா, நபிமார்கள் செஞ்ச சில காரியங்களை பார்த்தோம்னு சொன்னா, கைத்தறியப்பட்டா பாம்பா மாறினா இது வந்து மனுஷனுக்கு செய்யற விஷயமா? இது மனிதரா இருந்தா அப்படி செய்ய முடியும்? ஒரு மனிதன் வந்து கைத்தறியை போட்டால் அது பாம்பா மாறுமா? ஒரு பணத்தை தூக்கி உசுராக்கி எழுப்பி காட்டுனா ஒரு மனுஷனுக்கு செய்ய இயலுமா? தடை விட்டவன நோயெல்லாம் குணமாகுற மாதிரி வந்து யாருக்கா செஞ்சு காட்ட இயலுமா? இப்படி எல்லாம் வந்து இப்படி கையை வச்சுக்கிட்டு இப்படி மூடி திறந்தா பளிச்சுன்னு லைட் மாதிரி பிரகாசம் அடிக்கிற மாதிரி காட்ட இயலுமா? இது மாதிரி நபிமார்களுக்கு வந்து சில அற்புதங்களை எல்லாம் காட்டும் போது நமக்கு என்ன வருது? என்னடா குழப்பம் வருது. என்னடா ஒண்ணும் இல்ல மனிதருங்கிறாங்க, அப்புறம் பார்த்தா செத்தால பொழைக்க வைக்கிறாங்கிறாங்க, நோய் பார்த்தா இருக்கிற மாதிரியும் தெரியுது, இது வரைக்கும் பார்த்த ஆதாரங்களை வச்சு பார்த்தா இல்லைங்கிற மாதிரி தெரியுது. இந்த மாதிரி அற்புதங்களை வச்சு பார்த்தோம்னு சொன்னா நபிமார்கள் வந்து நம்ம மாதிரி இல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்மள மாதிரி இல்ல, அவங்க வந்து இறைவன் செய்யற காரியங்களை செஞ்சு காட்டியிருக்கிறாங்க. அந்த காரியத்தை மனித சக்தியால் செய்ய முடியாது, இறைவனால் தான் செய்ய முடியும். இறைவனால் செய்ய முடியும் என்கிற காரியத்தை அவங்க செஞ்சு காட்டியிருக்கிறாங்களேன்னு சொல்லி அந்த மூஜிசாக்களுடைய பட்டியலெல்லாம் எடுத்து எடுத்து காட்டி என்ன செய்வாங்க, இதுல இருந்து என்ன தெரிகிறது இதெல்லாம் விட்டுருவாங்க. இப்ப இது வரைக்கும் சொன்னோமே ஒண்ணும் செய்ய முடியலையே, அதுக்கெல்லாம் என்னப்பா சொல்ற? ஒண்ணும் செய்ய முடியாம கஷ்டப்பட்டாங்க, அதுக்கெல்லாம் என்ன சொல்ற? கொலை பண்ணிவிட்டு போயிட்டாங்க நபிமார்களை, அதுக்கு என்ன சொல்ற? அவங்கள வெட்டினாங்க, குத்துனாங்க, ஊர் விட்டு விரட்டினாங்க, சொத்தெல்லாம் பறிச்சுக்கிட்டாங்க, அதுக்கெல்லாம் என்னப்பா சொல்றேன்னு அதுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டாங்க. அது ஏதோ குர்ஆன்ல இல்லாத மாதிரி, அந்த மார்க்கத்தில் இல்லாத மாதிரி ஓரம் கட்டிவிட்டு இதை மட்டும் எடுத்து வச்சுட்டு என்ன செய்வாங்க, பார்த்தீர்களா அவரு மூசா நபி என்ன செஞ்சார்கள், ஈசா நபி என்ன செஞ்சாங்க, நூஹ் நபி என்ன செஞ்சாங்கன்னு சொல்லி இப்படியான ஒரு பட்டியலை போட்டுக்கொண்டு நபிமார்கள் செய்த அற்புதங்களை காட்டி அதை ஒரு இந்த இணை கற்பிக்கிறதுக்கு பெரிய ஒரு ஆதாரமா காட்டுவார்கள். அப்ப இது சம்பந்தமான விஷயத்தை நமக்கு தெளிவு வரணும். இதுல ரெண்டு முரணை தான் இருக்குது. நம்ம இது வரைக்கும் பார்த்ததுக்கு மாற்றமா தான் நம்ம அந்த அற்புதங்கள்லாம் இருக்கும். அப்ப அந்த அற்புத விஷயத்தை இதையும் எப்படி நம்ம கோர்க்கிறது, ரெண்டு முரண் இல்லாம இப்படி விளங்கி கொள்வது, அதையும் நம்ம நம்ப வேண்டும், இதையும் நம்ப வேண்டும். அந்த ரெண்டு ஒண்ணுக்கு ஒண்ணு முரணா இருக்கிறது, முரண் இல்லாமல் எப்படி நம்புவது, அதை வந்து கிளியர் பண்ணி விட்டோம்னு சொன்னா எல்லாம் மொத்தா போயிடும்.
நபிமார்கள் மூலமாக அல்லாஹ் அற்புதங்களை நிகழ்த்தி காட்டியதற்கு திருக்குரானிலும் நபிமொழிகளிலும் ஏராளமான சான்றுகள் இருக்கின்றன. இன்னொரு பக்கத்துல நபிகள் நாயகம் அவர்கள் உட்பட எல்லா நபிமார்களும் எந்த ஒரு அற்புதத்தையும் செய்ய முடியாத ஒரு மனிதராகவே வாழ்ந்தார்கள் என்பதற்கும் நிறைய ஆதாரங்கள் இருக்கிறது. இதை எப்படி எடுத்துக்கொள்வது என்பதில் தெளிவு இல்லாத காரணத்தினால் ரெண்டு சாரார் வரம்பு மீறி இந்த கடைசிக்கு சிலரும் அந்த கடைசிக்கு சிலரும் சென்று விட்டார்கள். ஒரு சாரார் என்ன சொல்கிறார்கள் என்றால், அற்புதம்லாம் ஒன்றும் கிடையாது, அது அற்புதம்லாம் நடக்க கிடையாது, அற்புதத்தை பற்றி சொல்ற வசனங்களுக்கெல்லாம் வேற ஒரு கருத்து, அதுக்கு வேற ஒரு வியாக்கியானம் என்று சொல்லி என்ன செய்வாங்க, மறுக்கக்கூடியவர்களும் இஸ்லாத்தின் பெயரால் ஒரு கூட்டம் இருந்தார்கள். இப்ப கொஞ்சம் இல்லாம போயிட்டு அந்த மாதிரி கூட்டம். ஆரம்பத்துல அற்புதங்கள் என்றெல்லாம் ஒண்ணும் கிடையாது என்று சொல்லக்கூடியவர்கள் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன, இந்த அற்புதங்கள்லாம் நடந்துச்சுன்னு பார்த்த பிறகு இந்த அற்புதம் செஞ்ச காரணத்தினால ஒட்டுமொத்தமா நபிமார்களுடைய வாழ்க்கையே அற்புதம் தான், அவங்க என்ன செஞ்சாலும் அற்புதம் தான், மனிதராக அவங்க இருக்கவே இல்லை. இந்த அற்புதங்களை வைத்து ஒரு சாரார் அது எப்படி நடக்கும், அறிவை கொண்டு சிந்தித்து பார்த்து அது எப்படி சாத்தியம் என்று சில பேர் போய்விட்டார்கள். சில பேர் இந்த அற்புதங்களை பார்த்துட்டு, ஓ இப்படித்தான் எல்லா நபிமார்களும் எல்லா காரியத்தையும் அற்புதமா செஞ்சிருக்காங்க, அவங்களுக்கு எல்லா விதமான இறைத்தன்மையும் இருக்கிறது என்கிற ரேஞ்சுக்கு ஒரு சாரார் போயிட்டாங்க. ஆனா உண்மை என்னன்னா ரெண்டுக்கு நடுவுல இருக்கிறது. என்ன இருக்கிறது? அல்லாஹ் என்னென்ன அற்புதங்களை நிகழ்த்தினான் என்பதற்கு திருக்குரானிலையும் ஆதாரபூர்வமான ஹதீசுகளில் நமக்கு சான்று கிடைக்கிறதோ அதெல்லாம் இறைவனுடைய நாட்டப்படி நடந்தது, நடத்தி காட்டப்பட்டது. அது விரல் விட்டு எண்ணக்கூடிய ஒரு நபிக்கு 10 இருக்கலாம், 5 இருக்கலாம். ஆனா லட்சக்கணக்கான சம்பவங்களை ஒரு மனிதர் வாழ்க்கையில சந்திக்கிறார். இந்த 10 கழிச்சுட்டு பார்த்தீங்கன்னா மீதி உள்ள லட்சக்கணக்கான காரியங்களுமே ஒரு மனிதருடைய காரியமாகத்தான் அவங்களுக்கு இருக்கும். அவங்க நினைச்சதெல்லாம் செஞ்சிட முடியாது. எதெல்லாம் அற்புதம் நிகழ்த்தினார்கள் என்று சொல்லி தரப்பட்டிருக்கிறதோ இந்த அற்புதங்கள் அவங்கள்ட்ட நிகழ்ந்தது என்று ரெண்டையும் சேர்த்து நம்பணும். அதையும் மறுத்திட முடியாது, இதையும் மறுத்திட முடியாது. இதுதான் சரியான நேர்மையான நியாயமான ஒரு முடிவு. அந்த அடிப்படையில நபிமார்களுக்கு நம்ம அற்புதங்கள் நிகழ்ந்தது என்பதை நம்ம கண்டிப்பாக ஏற்றுக்கொண்டு ஆக வேண்டும். யாராவது மறுத்தார்களேயானால், அது குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கும் பொழுது மறுப்பார்களேயானால் அவங்க கண்டிப்பா இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிருவாங்க. அற்புதங்களை மறுத்தாலும் இஸ்லாத்தை விட்டு வெளியே போய் விடுவார்கள். அற்புதம் செஞ்ச காரணத்தினால் அல்லாஹ்வுடைய ஆற்றல் வந்து விட்டது என்று நினைத்தாலும் அவங்களும் இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிருவாங்க. ஏன்னா அல்லாஹ்வுக்கு சமமாக்கிடுறாங்க. இன்னொரு பக்கம் குர்ஆனை மறுத்துடுறாங்க. இப்ப ரெண்டுமே இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய பயங்கரமான பாவம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த அற்புதங்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் எதுக்கு நிகழ்த்துறான் என்று கேட்டால், அல்லாஹ் வந்து ஒரு மனிதரை தூதருங்கிறான். மனிதரை தூதராக்குறது கூட வானத்திலிருந்து ஒரு மனிதரை இறக்கி தூதராக்குனா கூட அற்புதம் தேவைப்படாது. எல்லாத்துக்கும் ஒரு சத்தம் கொடுத்து இப்ப நான் ஒரு தூதரை இறக்க போகிறேன் பார்த்துக் கொள்ளுங்கன்னு சொல்லி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கும் போதே வானத்திலிருந்து ஒரு மனிதர் இறங்கினார்னு வைங்க, அப்ப தூதருங்கிறதுக்கு வேற ஏதாவது ஆதாரம் தேவைப்படுமா? தேவைப்படாது. டிஃபரெண்டா இருக்கார்ல, ஒரு தாய் தந்தைக்கு பிறக்காம நம்மளை சேர்ந்தவரா இல்லாம ஆகாயத்திலிருந்து ஒருத்தர் இப்படி இறங்குறாரு, ஊரு உலகமெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க இறங்கி வர்றாருன்னு சொன்னா, அப்ப தூதர்ந்த ஒரு வாதம் பண்ணார்னு சொன்னா உலக மக்கள் ஏற்றுக்கொள்வதற்கு எந்த தயக்கமும் வராது. ஆனா அல்லாஹ் தூதர் எப்படி தேர்ந்தெடுக்கிறான்? இப்படி நம்மள மாதிரி ஒரு மனிதர் தாய் தந்தைக்கு பிறந்து நம்மள மாதிரி சின்ன பிள்ளைகளை செஞ்சு சேட்டையெல்லாம் செஞ்சு நம்மள மாதிரியே எல்லா விதமான ஒரு இளமையில உள்ள அந்த மாதிரியான ரொம்ப கெட்ட செயலை தவிர்த்து விட்டு பொதுவாக மனிதராக வாழ்ந்து சாப்பிட்டு குடித்து இந்த மாதிரி இருக்கிற ஒரு ஆளை பிடிச்சிக்கிட்டு அல்லாஹ் செய்தியை கொடுத்து நீ தான் தூதர் போய் சொல்லுங்கிறான். அவர் போய் சொன்னார்னு சொன்னா மக்கள் எப்படி ஏத்துக்குவாங்க? அவங்க என்ன நினைப்பாங்க? என்னப்பா நீ அல்லாஹ்வுடைய தூதருங்கிற, எங்களை மாதிரி தான் இருக்கிற, உனக்கு மட்டும் எப்படி அல்லாஹ் இருந்து உனக்கு சொன்ன செய்தி எங்களுக்கு அல்லாஹ் சொல்ல வேண்டியதானே, உனக்கு மட்டும் அல்லாஹ் கொண்டாந்து சொல்லிட்டானா நாங்க எப்படி நம்புறது? அல்லாஹ்விடமிருந்து செய்தியை வாங்கி தர்றதுக்கு உன்னை நியமிச்சுட்டான் என்பதற்கு டிஃபரெண்டா என்ன இருக்குது? படைப்புல டிஃபரெண்டா இருக்கிறியா, அல்ல ஏதாவது ஒரு தன்மையில நீ டிஃபரெண்டா இருக்கிறியா? ஒண்ணுமே கிடையாதப்பா, நம்மள மாதிரி தானே எல்லா வகையிலும் இருக்கிற என்று எல்லா மக்களும் என்ன செஞ்சாங்க? சந்தேகப்படுவார்கள். அப்ப சந்தேகப்படக்கூடாது என்பதற்கு தான் அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, அவங்க இறை தூதர்னு காட்டுவதற்காக வேண்டி இறைவனே செய்து காட்டக்கூடிய சில காரியங்களை சில நேரங்கள்ல அல்லாஹ்வுடைய அனுமதியை பெற்று அவர்கள் மூலம் அதை நிகழ்த்தி காட்டுறான். இந்த பார்ப்பா, இது நான் மனுஷனால தான் செய்ய முடியுமா? இறைவன் தூதரை அனுப்பி அவன் தான் அனுப்புனாங்கிறதுக்கு இந்த ஆதாரத்தை காட்டுறான். அதுக்கு தான் அற்புதம். அற்புதம் எது கொடுக்கிறது? இந்த அற்புதம் இல்லை என்று சொன்னா எப்படி தூதர் நம்ம நம்ப முடியும்? அப்ப ஏன் வேணாலும் தூதர் மாறல. அப்புறம் தூதர்களை நம்புறதுக்குன்னு போய் கடைசியில கண்டவனையும் தூதர் நம்பிவிட்டா வந்து எவனெல்லாம் தூதர்னு சொல்றான் அவனையெல்லாம் நம்புறதுன்னு வந்தா எங்க கொண்டு போய் முடியும் இது? அப்ப தூதர் இல்லாதவர்களையும் பொய் தூதர்களையும் நம்ம தூதர்கள் என்று நம்ப வேண்டிய ஒரு நிலை மனித குலத்துக்கு ஏற்பட்டுரும். அப்படி ஏற்படக்கூடாதுங்கிறதுக்கு தான் தூதரா நியமித்தல் என்பது வந்து யாரும் சாட்சி கிடையாது உலகத்துல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் தூதரா நியமிச்சதுக்கு யார் சாட்சி? மனித குலத்தில் யாரும் சாட்சி கிடையாது. ஒவ்வொரு நபிமார்களையும் நபியாக அல்லாஹ் நியமித்ததுக்கு ஏதாவது சாட்சி இருக்குதா? எந்த சாட்சியும் கிடையாது. அவர் தான் சாட்சி. அப்ப எந்த ஒரு சாட்சியும் இல்லாம ஒரு ஆளை அல்லாஹ் நியமிக்கிறான் என்று சொன்னால் மக்கள் குழம்பக்கூடாது என்பதற்காக வேண்டி அதுக்கு ஏதாவது ப்ரூஃப் கொடுக்கணும், அதுக்கு ஒரு ஆதாரத்தை கொடுத்து அவர் அனுப்பணும் என்பதற்கு தான் அல்லாஹ் என்ன செய்யறான், நபிமார்களுக்கு வந்து சில அற்புதங்களை கொடுக்கிறான். அப்ப இந்த அற்புதங்கள் கொடுத்தா எதுக்குன்னு கேட்டா இவர் சாப்பிடுறாரு, குடிக்கிறாரு, நம்மள மாதிரி இருக்காருன்னா பேசினாங்க இல்ல, அதை போக்குவதற்காக என்ன செய்ய வேண்டி இருக்கிறது, அற்புதம் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த நோக்கத்திற்கு அல்லாஹ் அற்புதத்தை கொடுக்கிறான்.
சில நேரங்கள்ல வந்து அவங்களை சேர்ந்த மக்களுடைய நம்பிக்கையை வலுப்படுத்துவதற்காகவும் அல்லாஹ் கொடுப்பான். நபிமார்களோடு அந்த மக்கள் இருப்பாங்க, அவங்கள சிரமப்படுவாங்க, கஷ்டப்படுவாங்க, தூதர்ட்ட வந்து முறையிடுவாங்க. அவங்க அல்லாட்ட துவா செஞ்ச உடனே அற்புதமான முறையில அங்க ஒரு ஒரு நல்ல ஒரு விளைவு ஏற்படும். இது எதனால ஏற்படுது? அவங்க நபின்னு ஏற்றுக்கொண்ட மக்கள் தான், அவங்களுடைய நம்பிக்கை அதிகரிக்கும். அதாவது நபின்னு ஏற்றுக்கொண்ட மக்கள் மத்தியில் சில நேரங்கள்ல அப்படி ஒன்று ரெண்டு இப்படி செஞ்சு காட்ட சொன்னா தான் நம்ம தூதர் கரெக்ட் தான், லேசா சைத்தான் நெஞ்சிருவான், தூதர்னு முதல் நம்புவாங்க, அப்புறமேல் பார்த்தா மனிதராகவே இருந்துகிட்டு இருப்பாரா, எந்த ஒரு வித்தியாசத்தையும் காணாம. அந்த மாதிரி நேரத்தில் எல்லாம் என்ன செய்வான், அப்படி ஒண்ணு கூட நிகழ்த்தி காட்டுவான். அப்படியும் அற்புதங்கள் நிகழ்ந்திருக்கிறது. இப்ப நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா குர்ஆன்ல எடுத்து பார்த்தா நிறைய சில அற்புதங்களாவே அல்லாவே சொல்லி காட்டுறான். உதாரணமா வந்து மூசா நபி அவங்க காலத்துல ஒரு ஆளை கொன்றுறாங்க, ஒரு ஆள் கொல்லப்பட்டுறாரு. யாரு கொண்டான்னு தெரியல, ஒரு ஆளை கொண்டு போடுறாங்க, யாரோ கொண்டு போடுறாங்க, இது யாரு கொலை செஞ்சான்னு தெரியல. அப்ப மூசா நபிட்ட வந்து நீ நபி தானே, கொலையாளி யாருன்னு சொல்லுங்கிறாங்க. மூசா நபி சொல்ல முடியுமா? அவர் மனிதர், அல்லாஹ்வுடைய தூதரா இருந்தாலும் கொலை செஞ்ச ஒரு பாடியை காட்டி இந்த ஆளை கொலை செஞ்சது யாருன்னு சொல்லுன்னா எப்படி சொல்றது? அப்ப அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டோம். மூசா நபி என்ன செய்யறாங்க, அல்லாஹ் இது எப்படி எனக்கு சொல்ல முடியும், இது வந்து என்கிட்ட கேட்கறாங்க உடனே அல்லாஹ் என்ன செய்வான், ஒரு மாட்டை அறுத்து அந்த மாடு பச்சையா மஞ்சளாலாம் கேட்பானு உள்ள அந்த பக்கரா சூறாவில் வரும். அதனாலதான் பக்கராண்டதுக்கு பேர். அந்த மாட்டை இருக்கிற சம்பவம் வர்றதுனாலதான் பக்கராண்ட மாடு, மாடுங்கிற அந்த சூறாவுக்கு பேர் வைக்கப்படுகிறது. அப்ப ஒரு மாட்டை அறுத்து என்ன செய்யுங்க, அதுல ஒரு துண்டை எடுத்து இந்த செத்தவன் மேல அடிங்க, அவனே எந்திரிச்சு தன்னை கொலை செஞ்ச யாருன்னு சொல்லுவான் அப்படின்னு அல்லாஹ் அறிவிச்சு கொடுக்குறான். அதன்படி செஞ்ச உடனே அந்த இறந்த ஆள் எந்திரிச்சு என்ன செய்யறாரு, என்னை இன்னார் தான் கொலை செஞ்சாருன்னு சொல்லிட்டு மறுபடியும் இறந்து போயிடுறாரு. இது சொல்ல வைக்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் வந்து இப்படி ஒரு டெக்னிக்கை கையாளுறான். இது மூசா நபியின் மூலமாக அந்த அற்புதம் வெளிப்படுகிறது. ஏன்னா மாட்டை அறுக்கிறாங்க, இறைச்சி கொண்டு அடிக்கிறாங்க, செத்தவன் எந்திரிச்சு வந்து பேசுறது என்பது ஒரு அற்புதம் தானே. செத்துட்டான்னு உலகமெல்லாம் கருதிக்கிட்டு இருக்கிற ஒரு ஆள் எந்திரிச்சு இல்ல என்னை இவர் தான் கொலை செஞ்சாருன்னு சொல்லிட்டு மர சாவுறாருன்னு சொன்னா அப்ப இது ஒரு அற்புதம் தான். இது மூசா நபியுடைய காலத்துல அவங்க முன்னிலையில அவங்க மூலமாக என்ன செய்ய அல்லாஹ் நிகழ்த்தி காட்டுகிறான். இது வந்து பகராவுல, அதாவது ரெண்டாவது சூறாவுல 73வது வசனத்தில் இருக்கிறது. அதே மாதிரி அவங்க கூட்டத்தாரெல்லாம் கூட்டிட்டு போறாங்க. பனி இஸ்ராயல்கள்ட்ட வந்து ஒரு 12 கோத்திரமாக இருந்தார்கள். அவங்க வந்து ஒரு மூசாவுடைய உம்மத்தா இருந்தாலும் அவங்க கோத்திரம் அந்த ஜாதியை கரெக்டா மெயின்டைன் பண்ணுவாங்க. இப்போ பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதுல 12 உள்பிரிவுகளாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்தந்த பிரிவு எல்லாத்தையும் தனியாக்கிடுவாங்க. சாப்பிடும்போது தனியா அவனா உட்காந்துக்குருவான், பங்கு வைக்கும்போது அவனா தனித்தனியா உட்காந்துக்குருவாங்க. ஏதோ தொழுகை இபாதத்துல மூசா நபியோட ஒன்னா சேர்ந்துக்குருவாங்களே தவிர மற்ற கொடுக்கல் வாங்கல் உதவி செய்யறதுன்னு வரும் பொழுது இந்த 12 கூட்டத்தார் என்ன செய்வாங்க, தனித்தனியா என்ன செய்வாங்கன்னா பிரிஞ்சுக்கிடுவாங்க. ஒன்னா சேர்ந்து உட்கார மாட்டாங்க, ஒரு கூட்டத்தார் இன்னொரு கூட்டத்தாரோட. அப்ப என்ன பண்றாங்கன்னு கேட்டா வந்துகிட்டு பிரயாணத்துல கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. பயங்கரமான தாகம் ஏற்பட்ட உடனே மூசா நபி என்ன செய்யறாங்க, தாகமா இருக்கோ, தண்ணிக்கு ஏதாவது வழி பண்ணு, அல்லாஹ்வுடைய தூதர் தானே, தண்ணிக்கு ஏதாவது வழி பண்ணு அப்படிங்கிறாங்க. நான் என்னப்பா தண்ணிக்கு நான் என்ன வழி பண்ண முடியும்? மூசா நபி அல்லாட்ட கேட்டவொன்னு என்ன செய்யறான், அல்லாஹ் உன்னுடைய கைத்தறியை கொண்டு அந்த பாறையில அடி அடினோடனே இவங்களுக்கு தகுந்தவாறு எல்லாம் அற்புதம் வருது. 12 ஊற்ற உண்டாக்குறான். ஏன்னா ஒருத்தன் ஊத்துல இன்னொருத்தன் விட மாட்டான், அந்த மாதிரி ஆளுங்க அவங்க 12 கோத்திரமா இருக்கிறதுனால அடிச்சவன எத்தனை ஊற்று வருது, 12 ஊற்றுகள் பீரிட்டு அவனுக்கு உரிய ஊற்று எதுன்னு கரெக்டா அடையாளத்தோட வந்து விட்டது. அவன் அந்த கோத்திரம் தனித்தனியா போய் இந்த ஊற்றுக்கள்ல போய் நெஞ்சிட்டான், தண்ணியை பிடிச்சிக்கிட்டான்னு சொல்லி வருது. அப்போ ஒரு பாறையில கொண்டு அடிச்ச உடனே, கைத்தடியால் அடிச்ச உடனே பாறை வெடித்து அதிலிருந்து 12 ஊற்றுகள் பீரிட்டு வருகிறது என்பது மூசா நபியின் மூலமாக நிகழ்ந்த ஒரு அற்புதம். இது வந்து குர்ஆன்ல 7வது சூறாவுல 160வது வசனம், 2வது சூறாவுல 60வது வசனத்தில எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி வந்து கைத்தடியை போட்டோம்னா பாம்பா இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம். பல சந்தர்ப்பங்கள்ல முதல்ல பிறவனை பார்த்து ஒருக்கா போடுறாங்க, அதுக்கப்புறம் போட்டி வைக்கும் போது ஒருக்கா போடுறாங்க. இப்படி பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல என்ன செய்யறாங்க, நான் இறை தூதருக்கு என்ன ஆதாரங்கிறியா, இந்த பார்த்து கைத்தறி தானே, இப்ப கைத்தறி கீழே போடுறேன் பாரு, இந்த பாரு பாம்பா போச்சு, இது நீ செய்வியா நான் செய்வேனா, நான் மனுஷன் தான் செய்ய முடியுமா, இறைவனுடைய வல்லமை இல்லைன்னா என்னால் இதை செய்ய முடியுமா? அப்ப இறைவன் இந்த நான் தூதர் என்பதற்கு இது ஆதாரமா இறைவன் எனக்கு கொடுத்திருக்கிறான், இதனால நான் இறைவன் வாதிட மாட்டாங்க, நான் இறைவனுடைய தூதர் என்பதற்கு இறைவன் இதை எனக்கு ஆதாரமாக தந்திருக்கிறான் என்று காட்டுவார்கள். அப்ப கைத்தடி பாம்பாக மாறிய விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா 26:45, 26:32, 20:20, அப்புறம் 7:117, 7:107, 27:10 ஆகிய வசனங்கள்ல கைத்தடி பாம்பாக மாறிய சம்பவத்தை அற்புதத்தை சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து கையை வந்து அவங்க சாதாரண கையா தான் இருக்கும். அற்புதமாக ஒரு சந்தேகத்தை கிளப்பக்கூடிய நேரத்தில் என்ன செய்வாங்கன்னா, கையை வந்து உள்ள சட்டப்பையில் இப்படி விட்டு வெளுத்தாங்கன்னு சொன்னா பளிச்சுன்னு கையில இருந்து லைட் ஒரு வெளிச்சமா பிரைட்டா இருக்கும், வெள்ளையர்னு இருக்குமா. அது ஒரு அதுக்கு முந்தைய அப்படி இருக்காது. கை அப்படி காட்டணும்னு ஆயிரும், அந்த கையிலிருந்து வெளிச்சம் வர்ற அளவுக்கு ரொம்ப பிரைட்டாக வெள்ளையாரு. ஆனா அது வந்து நோய் கிடையாது. வெள்ளையா ஒன்றும் நோய் இல்லைன்னு நம்ம சொல்லுவோம். வெள்ளை வெள்ளையா போச்சுன்னு வைங்க கையை, அது என்ன ஆயிரும், அது வெண்குஷ்டம் நம்ம ஒரு பேர் வச்சிருப்போம் இல்லையா, அந்த மாதிரி சொல்லிடுவோம். அதையும் அல்ல என்ன சொல்றான், வெள்ளையா வரும், இது வந்து நோய் கிடையாது, இது அப்படி வெளிச்சம் வர அதோட மற்ற நேரத்துக்கு சாதாரணமாயிரும். அந்த அற்புதமா காட்டும் போது மட்டும்தான் அப்படி வெள்ளையா இருக்குமே தவிர மற்ற நேரத்துல சாதாரண கையாக அவருக்கு மாறிடுங்கிற ஒரு விஷயத்தை வந்து 28வது சூறாவுல 32, 27:12, 26:33, 20:22, 7:108 ஆகிய வசனங்கள்ல இதெல்லாம் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி அந்த மக்கள்கிட்ட உடன்படிக்கை எடுக்கக்கூடிய நேரத்துல இவங்க எதை எடுத்து எடுத்து மீறுறாங்க, இவங்களை சரியான முறையில் உடன்படிக்கை எடுக்கணும்னு மலையை பிடிச்சி தலைக்கு மேல ஒசத்தி வச்சு ஒழுங்கா கேப்பியா இல்லையா மண்டையில போட்டுருவேன் அப்படின்னு மலையை நாம் உயர்த்தி தலைக்கு மேல மலையை உயர்த்தி அவர்கள்ட்ட உடன்படிக்கை எடுத்தோன்றதை சொல்லி காட்டுறானே, அது கூட ஒரு மலையத்துக்கு மேல ஒசத்துறதுன்னு அற்புதம் தானே. அந்த அற்புதத்தை வந்து 7வது சூறாவில் 171வது வசனத்துல எல்லாம் சொல்லி காட்டுறான்.
ஃபிரௌன் விரட்டி கொண்டு வரும் பொழுது கடல் குறுக்கே வருகிறது. இந்த பக்கம் ஃபிரௌன்ட்ட மாட்டிக்கிட்டோம், அந்த பக்கம் கடல்ல மாட்டிக்கிட்டோம். அப்ப கடல்ல கைத்தறியை ஒண்ணு அடிச்ச உடனே கடல் ரெண்டாக பிளக்கிறது. எல்லாம் கடலை கடந்து என்ன செய்யறாங்க, வெளியே போயிடுறாங்க. கடல் ரெண்டா பிளக்குமா? இதெல்லாம் நான் மனிதன்கிற முறையில நான் செஞ்சதா, இறைவனுடைய தூதருங்கிற முறையில நான் செஞ்சு காட்டுறேன். இது வந்து குர்ஆன்ல 26:63, 20:77 இதெல்லாம் இருக்கிறது. அதே மாதிரி இவங்க ஊர் ஊரா கொஞ்ச நாள் சுத்திட்டு இருந்தாங்க, நாடோடிகளாக இருந்த சமுதாயம் அவங்க. அப்ப அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, இவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஊர் ஊரா சுத்துறோம்ல, ஊர் ஊரா சுத்தி சாப்பாட்டுக்கு என்ன செய்யறது, அதுக்கு ஏதாவது வழி பண்ணுன்ற உடனே அல்லாட்ட துவா செஞ்ச உடனே மண்ணு செல்வான்னு சொல்லி சிறப்பு உணவு இவங்களுக்கு உழைக்காம வந்து மூசா நபியோடு சுத்த வேண்டியதான் வேலை இவங்களுக்கு. டயத்துக்கு சாப்பாடு வந்துடும். அந்த மாதிரி மண்ணு செல்வாங்கிற ஒரு சாப்பாடு எல்லாம் கொடுத்தான். அதை சாப்பிட்டு இருக்காம என்ன பண்ணிட்டாங்க, இது எத்தனை நாளைக்கு சாப்பிடுறது, எங்களுக்கு ஒரு இடத்துல குடிய மறுத்தி பூண்டு வெள்ளரிக்காய் கத்தரிக்காய் வெங்காயம் இதெல்லாம் கிடைக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. அதோட ஒரு ஊர்ல தங்க வச்சு நினைஞ்சாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பண்ணா மூசா நபி சொல்லுவாங்க, இப்ப அழகான உணவு எல்லாம் தந்துகிட்டு இருக்கிறான், தின்னுட்டு ரவுண்ட் அடிச்சு சுத்திட்டு ஜாலியா போகாம ஏன்டா அந்த மாதிரி கேட்கறீங்கன்னு அவர் கேட்பாரு. அதெல்லாம் இதெல்லாம் என்னது, வானத்திலிருந்து உணவு இறங்குறதுங்கிறதுலாம் ஒரு சின்ன விஷயம் கிடையாது. இது 20வது சூறாவுல 80, 7வது சூறாவுல 160, 2வது சூறாவுல 57 ஆகிய வசனங்களை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி ஈசா நபி அவர்கள் ஒரு பறவை மாதிரி செய்வாங்க களிமண்ணுல, அது நிஜ பறவையாக மாறிடும் அப்படின்னு 5வது சூறாவுல 110 இருக்கிறது, 3வது சூறாவுல 49 வசனத்தில் இருக்கிறது. வெண்குஷ்டத்தையும் பிறவி குருடையும் ஈசா நபி என்ன செய்வாங்க, அவங்க தடை விட்டு குணப்படுத்துவார்கள் என்கிற ஒரு செய்தி அதே 5:110 3:49 இருக்கிறது. இறந்தவரை கூட உயிர்ப்பித்தார்கள் என்ற ஒரு செய்தி கூட 5:110 3வது சூறா 149 49 வசனத்திலும் இருக்கிறது. தொட்டில்ல பேசினார்கள். ஈசா நபி பிறந்தவுடனே யாரா பேச முடியுமா? பேச முடியாது. அப்ப பிறந்த உடனே அவர்கள் பேசினார்கள்ங்கிற விஷயம் 5:110 3:49 இருக்கிறது, 19:20 இருக்கிறது. அதே மாதிரி வீட்டுல நீங்கள் என்ன சேமித்து வைத்திருக்கிறீர்களோ அதை அவர் சொல்லிடுவார் ஈசா நபி. அதே மாதிரி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலம், நபி கிடையாது இவங்க, அப்படி இருந்து கூட மரியம் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக அவங்க ஈசா நபியுடைய தாயாருங்கிற முறையில அவங்களுக்கு தகப்பன் இல்லாம ஒரு கருவை சுமந்தது அற்புதம் தானே. கணவன் இல்லாமலே ஒரு கணவன் அது சுமந்தது. அப்ப அவங்களுக்கு இறைவன் புறத்தில் ரிசுக்கு கொடுத்த விஷயங்கள் இதுகள் எல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். 3:37, 21:91, 19:20, 66:12, 3:45, 46:47 இதெல்லாம் இருக்கிறது. அதே மாதிரி யாக்கூப் நபி பார்வை போயிரும், யூசுப் நபியுடைய அந்த சட்டையை கண்ணில் போட்டோன்னு என்னவாயிரும், பார்வை திரும்பிரும். இது வந்து 12வது சூறாவுல 93 to 96 வரைக்கும் நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி 4 பறவைகளை அறுத்து 4 மலையில வச்சுட்டு கூப்பிடு எல்லாம் எந்திரிச்சு வரும்னு எல்லாம் சொல்லுவான் இப்ராஹிம் நபிக்கு. அதே மாதிரி கூப்பிட்டோம்னா துண்டு துண்டா வெட்டி போட்ட பறவை என்ன செய்யும், அது கிளம்பி உயிரோட ஒடியாரும். இப்படித்தான் நான் உயிராக்க வேண்டும் எல்லாம் அவருக்கு செயல்முறை விளக்கம் சொல்லுவோம். அது ஒரு அற்புதம் தானே. செத்து போய் துண்டு துண்டா வெட்டி போட்ட பறவைகள் வந்து கூப்பிட்டோன்னு வர்றதா இருந்தா இதை அவர் செஞ்சிருக்கிறான் அல்லாஹ் வந்து 2:260 நீங்க பார்க்கலாம். இப்ராஹிம் நபி நெருப்புல போட்டவன அல்லாஹ் என்ன செஞ்சான், அவர் வந்து நெருப்புல எரிஞ்சு சாம்பலாகாம அவரை வந்து ஒரு சோலை மாதிரி அதில் ஆக்கி வச்சாங்கிற செய்தியை வந்து 21வது சூறாவுல 69வது வசனத்துல நம்ம பார்க்கிறோம். இப்படியே வந்து நிறைய அற்புதங்கள் நபிமார்களுக்கு செஞ்சதெல்லாம் இருக்கிறது. ஒரு பட்டியல் சும்மா ஷார்ட் ஷார்ட்டா சொல்லிட்டோம். இதையெல்லாம் பார்க்கக்கூடிய நேரத்துல என்ன நினைச்சிடுறாங்க, என்னென்ன செஞ்சு செத்து போனாலும் உயிராக்குற சின்ன விஷயமா, இதெல்லாம் இப்ப களிமண்ணை பிடிச்சி படைச்சு இது அல்லாஹ்வுடைய வேலையில இது களிமண்லயே பறவை மாதிரி செய்வாரு, அது வந்து ஊதுனோன்னு பறவை மாதிரி பறந்து போயிரும்னா இது சும்மா சாதாரண விஷயமா, இதெல்லாம் நபிமார்கள் செஞ்சிருக்கிறாங்களே என்றால் இதெல்லாம் செய்திருக்கிறார்கள். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
الله أكبر الله أكبر.